ஆத்ம விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நாட்டுடைய பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் நெல் ரகங்கள் பழங்காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் தற்போதைய காலகட்டத்தில் நம்ம கைவசம் இருக்கிற நெல் ரகங்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 340க்கும் குறைவான நெல் ரகங்கள் தான் பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்குது. இப்படி 2 லட்சம் நெல் ரகங்கள்லேருந்து 340 நெல் ரகங்களாக குறையிறதுக்கு அநேக காரணங்கள் சொன்னாலும் அதில் முக்கியமான சில காரணங்களை நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கான முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டில் பிற்காலத்தில் ஏற்பட்ட பசுமை புரட்சி. இந்த பசுமை புரட்சியின் விளைவாக தானிய வகைகள் அதிக அளவில் உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டது. அதனால் பார்த்திங்கன்னா பழமையான ரகங்களை தவிர்த்துட்டு அதுக்கு பதிலாக அதிக விளைச்சல் தரக்கூடிய நவீன ரகங்கள், அதிக விளைச்சல் தரக்கூடிய வீரிய ரகங்களை அரசாங்கம் மக்களுக்கு பரிந்துரைத்தது. இந்த பசுமை புரட்சியின் காரணமாக விவசாயிகள் புதிய ரகங்களை பயிரிட்டதாலையும் பழமையான ரகங்களை அரசாங்கமும் விவசாயிகளும் பாதுகாத்து வளர்க்காததும் இந்த பழமையான ரகங்கள் அழியிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில விவசாயிகள் தாமாகவே முன்வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுக்கணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தற்போதைக்கு இருக்கிற நெல் ரகங்களையாவது காப்பாற்றி நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அரிதான விவசாயிகளில் ஒருத்தர் தான் பரமேஸ்வரன் அப்படிங்கிறவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலையில் இருக்கார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இருக்கார். அவருடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். அவருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவைப்படுற அரிசியோ அல்லது விதை நெல்லையோ நீங்கள் அவர்கிட்ட நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். இவருடைய கைவசம் இருக்கிற பாரம்பரிய நெல் ரகங்களை நான் இப்போ வரிசையாக சொல்ல போகிறேன்.
கருப்பு கவுளி, சிகப்பு கவுளி, மாப்பிள்ளை சம்பா, திருச்செங்கோடு சம்பா, இலுப்பை பூ சம்பா, கொத்தமல்லி சம்பா, சிவன் சம்பா, தங்க சம்பா, கருடன் சம்பா, ஆத்தூர் கிச்சலி சம்பா, நவரா, காளான் நமக், காட்டு யானம், வரப்பு குடஜான், முற்றின சன்னம், தூய மல்லி, புங்கார், குள்ளக்கார், சொர்ண மசூரி, குடவாழை, ராஜமுடி, 60ஆம் குருவை, கருங்குருவை,
கருத்தகார், சிவப்பு மட்டை அரிசி, சேலம் சன்னா, வாளான், கந்தசாலா, மைசூர் மல்லி, கைவிர சம்பா, மிளகு சம்பா, அன்னமழகி, தேங்காய்ப்பூ சம்பா, சீரக சம்பா போன்ற பாரம்பரிய நெல் ரகங்களை பரமேஸ்வரன் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா வளர்த்து மற்ற விவசாயிகளுக்கும் பரப்பிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான நெல் ரகங்களையோ அல்லது அரிசி ரகங்களையோ வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
பரமேஸ்வரன் ஐயா அவருடைய தொலைபேசி எண்கள் பார்த்தீங்கன்னா 99 42 27 64 62. அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 94 42 87 54 62. நீங்கள் இது போல் பாரம்பரிய நெல் ரகங்களை சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலோ, அல்லது நாமளும் இதே மாதிரி பாரம்பரிய ரகங்களை வளர்த்து மற்ற விவசாயிகளும் பரப்பணும், அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு செல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பரமேஸ்வரன் ஐயா அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலை ஈரோடு மாவட்டத்தில் இருக்கார். அவருடைய தொலைபேசி எண்கள் சொல்லியாச்சு, ஸ்க்ரீன்லேயே இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது போன்ற வீடியோக்கள் தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு பாரம்பரிய நெல் ரகங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வீடியோ. அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விவசாய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.